அப்படியே பாதி வெங்காயத்தையும் பாதி தக்காளியும் கொட்டு. அள்ளி கையால் அள்ளி போடு. பாதி தக்காளி பழத்தையும் பாதி வெங்காயத்தையும் போடு.
மக்களே பாருங்கள், கையில் போடுவோம் காப்பு. இன்றைக்கி நம்ம கடைக்கு செய்ய போகிற சூப்பு. சூப்பு வந்து எப்படி செய்யறது வாங்க பார்ப்போம். போதுமாண்ணா?
ம் போதும்.
நான் அடுத்து என்ன செய்யணும்?
அதை வச்சிரு, அது தேவை.
கறியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பச்சை மிளகா, அப்புறம் வந்து தக்காளி, வெங்காயம் போட்டாச்சு. அடுத்து என்ன போடுவாங்க?
மஞ்சத்தூள் எடு, மஞ்சத்தூள் எடு.
மஞ்சள் தான் இருக்குது. ஆ தெரியும், பிச்சை மஞ்சள் இருக்குது. மஞ்சள் ஊற்றணுமா?
ம் ஒரு கொட்டு கொட்டு.
கொட்டா?
ஏய் எம்மா, போதும் போதும் போதும்
ஆ போதும்.
போதும்.
சரி, அடுத்தது கருவேப்பிலை. வேறு சூப்லாம் வந்து இப்படி தான் செய்யணும். எதுக்காக இந்த வீடியோ எடுத்து வச்சுருக்கோம்னா, நாளைக்கு வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு சூப் செய்யலாம். நீங்களும் இந்த வீடியோ வந்து பார்த்து வச்சுட்டு செய்யுங்க. சூப்பு வேணும்னா சூப்பு கப்புலாம் ரெடியாக இருக்குது. சூப் வந்து குடிக்க இருபது ரூபா, பார்சல் இது குடிக்க இருபத்தஞ்சி ரூபா, பார்சல் வந்து முப்பது ரூபா மக்களே. வேறு சாதாரணமாக வந்து இருபது இருபது நீங்கள் வந்து சாதாரணமாக இருபத்தஞ்சி ரூபாய்க்கு சூப் குடிச்சிட்டு போயிடுறீங்க. ஆனால் அதுக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணி நாங்கள் ஜாமான் வாங்கி வச்சுருக்கோம் பாருங்கள். அசால்லாம் வந்து சூப் குடிச்சி சூப் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறீங்க மக்களே. இது வந்து எந்த விஷயத்து நியாயம் நீங்களே சொல்லுங்கள்.
ரெண்டு ரெண்டு லிட்டர் போதும்.
தேவையான அளவு தண்ணியை ஊற்றவும்.
ஊற்று ஊற்று ஊற்று.
அடுத்து உங்கள் வாயை சாத்தவும்.
கத்தி இல்லையாடா? கத்தி இருடா வரேன்.
வேற என்ன பண்ணுவோம்? இது இருக்கு, இஞ்சிலாம் போட்டிருக்கான்.
சாயந்தரம் வீட்டுக்கு போகிறேன்.
ஓ
சாயந்தரம் ஊருக்கு போகிறேன்.
ஏன்
ஆ சாயங்காலம் சூப் குடிச்சு வீடியோ எடுத்து போகலாம்.
கடுப்பாகுது.
இரு, தீபாவளி வர சொல்கிறேன்.
பட்டாசு பட்டாசு வாங்கிட்டு வரோம். போயிட்டு நாங்கள் பட்டாசு வாங்க போகிறோம் வரியா?
நாட்டு வெடி வாங்க போகிறோம்.
தீபாவளியே முடிஞ்சுச்சு.
தீபாவளி முன்ன உன் கடை அங்கே ஃபேமஸ். கலர் வெடிலாம் விட்டு கடையை காட்டுறோம்.
பாதி காசு குறைச்சி தர சொல்லலாம் வெடியா. வேற என்னண்ணா?
நான் உன்னை வச்சு செய்யறான் ஏதோ என்ன
யாரு?
அவ்வளோதான்.
ஆ சிரிக்க வேணான்னு சொல்லலாம்.
இது ஏன்டா
அசிங்கமா இருக்குடா.
தூக்கிட்டு போய் அடுப்பில் வைக்க வேண்டியதான்.
இதுயா அப்படியே இதுலேயே கறியெல்லாம் போட்டுக்கணுமா?
அப்படியே தூக்கி அப்படியே தூக்கி வைக்க வேண்டியதான். ஆமாம், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றேன். கறிலாம் போட்டாச்சுடா அதில்.
ஏ வேற ஏதோ பாத்திரத்தில் மாத்திர வானல் அந்த மாதிரி பாத்திரத்தில் மாற்றி கொதிக்க சொல்கிறான்.
உப்பு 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 எடு, உப்பு எடு ஃபஸ்ட்டு.
உப்பா? உப்பு எங்கடா? உப்பு உப்பு எங்கடா ஆதி? சரி, என்ன போகணும் உப்பு?
அந்த பே ஒரு டபரா ஒன்று வச்சுருந்தாங்க பாரு, சூப் வைக்கிறதுக்குன்னு கழுவுனாங்க.
ஆமாம், அதை ஊற்றி வைக்கலாமா?
அதை எடுத்துருவா போட்டு. ம்
என்னென்ன போடுறாங்க இப்போ?
குட்டின்றான்.
ஊற்று அதில் கவுத்து போடு.
மிச்சம் தான் நம்ம கரெக்டாக இருக்கும் எடிட் பண்ணுறதுக்கு.
இந்த மாதிரிலாம் கோளாறு இருக்கு.
வா, கறி எல்லாம் போட்டாச்சு.
ஊற்று எல்லாத்தையும் வழிச்சு போடு, வழிச்சு போடு, வழிச்சு போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்று.
ஏ சினிமாட்டிக்கில் எடுக்கிற வீடியோ. ஆமாம், சினிமாட்டிக் எடுத்துட்டு நல்லா இருக்காது.
சிமெண்ட்லாம் கிடையாது.
காமெடி வீடியோ தான் நல்லாயிருக்கும்.
ஏய்
ம் வேற
நல்லா இருக்கும் சினிமாட்டிக்கு. இங்க உள்ள இப்போ இதுக்கு நல்லா இருக்கு.
அதை எடு, அது வெங்காயம் கட் பண்ணிருக்கேன், அதை எடு.
ஆ வேற
ஏய் உனக்கு ஒன்று புரிதாடா Keela Kumar.
தண்ணி ஊற்று.
பார்த்துக்கோ, மறுநாள்லாம் அப்படி தான் இருக்கும்.
ம்.
அப்படியே மூடுறா மூடுறா அதை.
மூடி எடுத்துருவா, மூடி எடுத்துருவா.
கொதிக்கிட்டு என்ன கொதி வரட்டும்.
தண்ணி என்ன காலையிலே வளைக்கு போட்டு
அந்த பெரிய தட்டு எங்கள் பெரிய தட்டு. மக்களே, ஒரு வழியாக வந்து சூப்பு வந்து வேறு லெவலில் சூப்பராக செஞ்சாச்சு. வாங்க நம்ம வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம்.
ஆனால் குடிக்கிற மாதிரி தான் இல்லை.
குடிக்க நல்லா நல்லா தானே இருக்குது. ஏன்னா நல்லா தானே இருக்குது. இல்லை நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
நான் கிடக்குறேன். நீ மசாலா கொதி மசாலா இப்போ தான் போட்டேன்.
ம் அப்படியே நம்மளுக்கு வந்து சூப்பு மாதிரி இருக்குது. கொஞ்சம் உப்பு பத்தலைன்னு நினைக்கிறேன்.
உப்பு கரெக்டாக தான் இருக்கு, போட்டுக்க.
லைட்டாக உப்பு போடணும். பாருங்க சூப்பு இப்படி தான்.
தண்ணி
இந்த சூப்பு வந்து பத்து ரூபா. நல்லா அருமையாக இருக்குது சூப்பு. பாருங்க,
பத்து ரூபாயா?
தண்ணிடா.
இன்னும் தண்ணி ஊற்றணும், தண்ணி ஊற்றணும், போதும், அவ்வளோதான்.
போதும்.
தண்ணி திரும்ப ஊற்றக்கூடாதுண்ணா. தண்ணி ஊற்றணுமா?
ஒன்று இரநூறுவாய்க்கு வாங்கி கொடுக்குறேன் பேட்டரி.
நான் உப்பு உப்பு கொஞ்சம் பத்தலைண்ணா. அடுத்து வந்து
ஹலோ, என்ன எங்கே இருக்கீங்க?
இன்னமும் கொஞ்சம் வந்து இது போடணும், கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டா
என்ன
போட்டு விட பார்த்துக்கலாம்.
யார் கூட?
கருவேப்பிலை கொத்தமல்லி போடும். அப்போ வந்து நல்லா வாடை அடிக்கும்.
காந்தியா?
இறக்கும் போது தான் மாதிரி போடுவாங்க.
ஆ சரி சரி.
இறக்கமா அப்படியே போடலாம்.
சரி,
அடைச்சிட்டு போடே.
அலசியாச்சு, இப்போ தான் அலசிட்டு வந்தேன்.
என்ன தகவல் ட்ரைனிங் பற்றி ஏதாவது தகவல் உண்டா?
சரி சரி.
கம்னூர் அதாவது இது மாட்டி விட்றாத.
அமைதியாக போகுது.
அலசிட்டு தான் போட்டோம். போதும், மழை கொஞ்சம் போடணுமாண்ணே?
யார்?
நான் ஆஞ்சி வச்சேன், நான் எடுத்து வந்தியா?
அது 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 இருக்குது, அது இருக்குது.
லோகேஷா? எந்த லோகேஷு?
போதுமான போடலாமாண்ணே?
அப்படியா? எங்கே இங்கே எஸ்பி ஆஃபீஸ்லையா?
கருவேப்பிலை வாடெல்லாம் சூப்பராக வேறு லெவலில் இருக்குது.
ஆ.